வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்களை பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டம். இப்போ எண்கள் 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 எங்கிட்டு பார்த்தாலும் எண்களா வந்துட்டு இருக்கேன், என்ன சார் அப்படின்னு கேட்பீங்க. எண்கள் நம்மளுடைய கண்கள் மாதிரி நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு தான். அப்போ அந்த எண்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 59 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதன் ரீதியான பிரச்சனைகள் எப்படி இருக்கும், இதை நம்ம எப்படி கன்வெர்ட் பண்றது? அதாவது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும் அல்லது வண்டி எண்ணாக இருக்கட்டும். இப்போ 59 அப்படின்ற நம்பர் உங்களுடைய ஃபோன் நம்பர்ல வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், அதாவது ஒரு தொழில் ஸ்தானத்துல 59 அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த தொழிலை நினைத்து அந்த ஜாதகர் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார். இதுவே குழந்தை ஸ்தானத்துல உங்களுக்கு அந்த 59 அப்படின்ற நம்பர் ஆட் ஆயிடுச்சு, இது தெரியாம நம்ம எடுத்துட்டோம் சார் அப்படின்னு எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கும் அந்த நம்பர் அவர்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த குழந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல இருக்கும்போது அந்த குழந்தையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். இப்போ வந்து இந்த 10 நம்பருமே டோட்டல் பண்ணி 59 அப்படின்ற நம்பர் அங்க வந்துருச்சு அப்படின்னாக்கும் இப்போ உள்ளே இருக்கக்கூடிய எண்கள் அனைத்துமே அருமையான நம்பர் அப்படின்னு பார்த்தால் டோட்டல் 59 வந்துருச்சு அப்படின்னாக்கும் அந்த 59 வந்த பிறகு அந்த ஜாதகருக்கு ஏதோ இனம் புரியாத ஒரு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். என்னன்னே புரியல சார், ஆனா ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கு, மனம் ரீதியான ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப எண்களை எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை கரெக்டா நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய எண்களை நம்ம வந்து பார்த்து டோட்டலையும் நம்ம வந்து சரிவர கூட்டி அதுலேயும் நல்ல நம்பராக எடுக்க வேண்டும். அப்போதான் அந்த நம்பர் அது உங்களுடைய ஜாதகத்திற்கு வேலை செய்யும். அப்ப அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம பார்த்து ஆய்வு செய்து அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி. அப்ப அந்த எண்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா? ஏதோ ஒரு நம்பரை எடுத்து, அதுவும் rajanilai எண்களாக இருந்தாலும் கூட அந்த நம்பர் அவருக்கு வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது வேலை செய்யாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எண்கள் கிரகங்களாக நம்மளுடைய ஜாதகத்துல வேலை செய்து கொண்டுதான் இருக்கும்.
அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு உண்டான கிரகங்களின் எண்களை நம்ம வந்து ஃபோன் நம்பர்ல வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் அந்த எண்கள் நமக்கு வேலை செய்யாது. ஒரு வண்டி எண்கள்ல இந்த 59 அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 59 அப்படின்றது முதல் ஓனரா அல்லது இரண்டாவது ஓனரா என்பதை நம்ம வந்து கவனிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த நம்பர்களை நம்ம எடுத்து அதன் ரீதியான பலன்களையும் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு 59 59 அப்படின்ற நம்பர் யாராவது ஃபேன்சி நம்பர்னு வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த நம்பர் வந்தாக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டோட்டல் 28. அந்த நம்பர் முதல் ஓனராக இருந்தாலும் சரி, ரெண்டாவது ஓனராக இருந்தாலும் சரி, டோட்டலாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து சிறப்பில்லை, விரயத்தை கொடுக்கும், விரய செலவுகளை கொடுக்கும். அந்த வண்டி வந்த பிறகு தேவையில்லாத விரயத்தை கொடுக்கும், கவலைகள் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அது எதன் ரீதியாக அப்படின்றது அந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம வந்து சொல்ல முடியும். இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் இருக்கக்கூடிய எண்கள் நம்மளுக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ நீங்க போய் நம்மளுடைய ஆதார் கார்டை கொடுத்தா உடனே அவங்க வந்து ஓடிபி வருங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளை எல்லாமே வந்து எண்களாகவே எல்லாமே மாத்திட்டாங்க. இன்னும் வரக்கூடிய காலங்கள் இன்னும் இதை விட இதாக தான் போகும். அப்போ வந்து இப்பெல்லாம் சிப்பு வைக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சிப்பு வச்சு எல்லாமே அதை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் வாங்கும்போது நீங்கள் வந்து நம்ம சிப்பு வச்சாங்கனாக்கா அதுக்கு நம்பர்கள் அப்படின்ற ஒவ்வொரு ஒரு பெயர் அப்படின்ற ஒரு விஷயம் போய் இந்த நம்பர்களாகவே எல்லாமே இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க அப்படின்ற மாதிரி பேர் அந்த மாதிரி தான் போக போகுது. அந்த மாதிரி இன்னும் வரக்கூடிய காலங்கள் மாறிவிடும் என்பதுதான். அப்போ அதனால இப்பயே நம்ம வந்து இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து நமக்கு தகுந்தாற்போல் நம்ம மாற்றி பயன்படுத்தும் போது நம்ம என்ன விஷயங்கள் நம்ம நினைக்கிறோமோ ஒரு ஜாதகத்தின், அதாவது ஜாதகத்தை வைத்தினா 12 கட்டங்களில் 12 பாவங்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுவோம். அப்ப இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 விஷயங்களாக நம்ம எடுக்கலாம். அதாவது தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகம், இப்படி 5 விஷயங்களாக எடுத்து டோட்டல் வரக்கூடிய எண்களையும் நம்ம எடுத்து அதில் இருக்கக்கூடிய பலாபலன்களை நம்ம வந்து சொல்லும் போது எல்லாமே மிராக்கல் ஆகிறாங்க. சார் என்ன சார் ஒரு ஃபோன் நம்பர்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா, ஜாதகமே பார்க்கறது இல்லை, ஒரு நம்பரை வச்சே இவ்வளவு விஷயங்களை சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாமே மிராக்கல் ஆகிறாங்க. அப்ப அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நம்ம வந்து அனுபவபூர்வமாக உண்மை அதை நம்ம வந்து உணர வேண்டும் என்பதுக்காகத்தான் நம்ம வந்து ஒவ்வொன்றையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தை வைத்து உங்களுக்கு உண்டான எண்கள் எது என்பதை எடுத்து தேர்வு செய்து அந்த விஷயங்கள்ல நீங்க வந்து இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அதுல ஏறுனீங்க அப்படின்னாக்கும் உங்களுடைய உச்சத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் அனுபவபூர்வமான உண்மை. அப்ப அந்த விஷயங்கள் என்ன என்பதை நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தை வச்சாதான், ஜாதகத்தை பார்த்தா தான் அந்த விஷயங்களுக்குள்ளேயே நம்ம போக முடியும்.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயங்களாக மேலோட்டமாக சொல்லக்கூடிய விஷயங்களை அனைத்துமே நீங்க எடுத்து பயன்படுத்தக்கூடாது. யூடியூப்ல எல்லாமே ஒரு 46 அருமையான numbar அப்படின்லாம் யூடியூப்ல போட்டு விளாசுறாங்க. ஆனா 46 வைத்திருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்த்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த 46 அவர்களுக்கு எந்த மாதிரி வேலை செய்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து அவர்கள் பயன்படுத்த வேண்டும். இப்ப 46 அப்படின்ற நம்பர்லாம் மிக சரியில்லாத எண்கள் தான். அப்ப அந்த எண்களை எல்லாம் நம்ம வச்சிருந்தோம்னாக்கும் திரும்பி பார்த்தா 10 வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தா எதுவுமே காணும், எதுவுமே இல்லை சார். வாழ்க்கையில நானும் இருக்கிறேன், எதுவுமே ஒன்றும் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்படி எல்லா விஷயங்களையுமே அங்கே வந்து மாற்றி நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய வாழ்க்கை திறன் மாறும் என்பதுதான் உண்மை. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோக்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து rajanilai மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.